கைஸ், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நியூஸ் கிடச்சிருந்துச்சு, ஜெயிலர் படத்தில் நம்ம கவுண்டமணி சார் வந்து நடிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பட் அந்த நியூஸை பற்றி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வராது இருக்குது. கண்டிப்பாக வந்து நம்ம கவுண்டமணி சார் வந்து ரஜினி சார் கூட பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் ஃபேன்ஸ் எதிர்பார்த்துக்கிறாங்க. ஏன்னா ஒரு சூப்பரான வெறித்தனமான ஒரு கேமியோ ஜாம்பவான் அவர் நம்ம கவுண்டமணி சார், காமெடி ஜாம்பவான் அப்படின்னு சொல்லலாம். அவர் காமெடி மதியெல்லாம் இன்னும் பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷங்கள் எடுத்தாலும் காமெடி வராது அப்படின்றது உண்மையான விஷயம். ஸோ ஆனால் அந்த காமெடிகள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஒவ்வொரு படத்துலையும் பார்த்தீங்கன்னா பேருக்கு காமெடி அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்காது. இப்போ யோகி பாபு காமெடியில் பார்த்தீங்கன்னா மொக்க காமெடி அப்படின்னு நிறைய பேர் டைட்டில் பேர்லாம் வச்சுட்டாங்க, அந்த ரேஞ்செல்லாம் இருக்காது. இந்த காமெடியை பொறுத்தளவுக்கு செம்மையான ஒரு காமெடியாக இருக்கும். அதுவும் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கேமியோவில் ஒரு ரெண்டு காமெடி வந்து பண்ணியிருக்காராமா நம்ம கவுண்டமணி சார். ஸோ அந்த காமெடி வந்து வெறித்தனமாக வெயிட்டாக வந்திருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம Nelson அவர்கள் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ சொல்லியிருந்தாரு. ஸோ என்னாச்சுன்னு தெரியல, சில இஷ்யூஸ்னால இந்த அப்டேட்டை வந்து வெளியே விடாத பண்ணிட்டாங்க. ஸோ படத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு காமெடி வச்சிருப்பாங்களா இல்லையா அப்படின்றது தெரியல. பட் நம்ம கவுண்டமணி சார் வந்து ரஜினி சார் கூட பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பழைய படங்கள் ஏகப்பட்ட படங்கள், மன்னன், எஜமான், பாபா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட படங்களில் நம்ம கவுண்டமணி சார் வந்து ரஜினி சார் கூட பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ரஜினி சார் கூட சான்ஸ் கிடைச்சதே ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இதை பற்றின அஃபிஷியல் தகவல் என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வந்து கவுண்டமணி சார் வந்து Jailer2 படத்தில் நடிச்சா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிறோம். அண்ட் சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டான தகவல் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.